RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் வாழ்க்கை ரகசியங்களை பற்றி இந்த பதிவில் பார்க்கவிருக்கிறோம். அதாவது 27 நட்சத்திரங்களின் வரிசையில் 27வது இடத்தை பெறுவது ரேவதி நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரத்தின் அதிபதி என்று பார்க்கும் பொழுது புதன் பகவான். இது மீனராசிக்குரிய நட்சத்திரம். இது ஒரு பெண் நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரமானது உடலில் கால்களை ஆளுமை செய்கின்றது. இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெயர் வைக்க வேண்டிய முதல் எழுத்துகள் என்று பார்க்கும் பொழுது தே, தோ, ஷா, சி. இதற்கடுத்து தொடர் எழுத்துகள் என்று பார்க்கும் பொழுது சா, சி. இந்த எழுத்துகளில் பெயர் வைக்கும் பொழுது ரேவதி நட்சத்திரத்தின் ஆதிக்கம் கண்டிப்பாக இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குண அமைப்பு எப்படி அமையும் என்று பார்க்கும் பொழுது ரேவதி நட்சத்திரத்தின் அதிபதி புதன் பகவான் என்பதால் சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்தவாறு அவர்களை மாற்றிக்கொள்வார்கள் ரேவதி நட்சத்திரக்காரர்கள். எல்லோருக்கும் எல்லா வகையிலும் நன்மை செய்ய நினைப்பார்கள் இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். தனக்கு நேர்ந்த அனுபவங்களை பிறருக்கும் எடுத்து சொல்லி எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக விளங்குவார்கள். கையில் எந்த முதலீடும் இல்லாவிட்டாலும் இவர்களின் மூளையே மூலதனமாக இருக்கும். இவர்களுக்கு அழகான உடலமைப்பும் வசீகரமான கண்களும் கொண்டவர்கள் இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் இவர்களின் பேச்சாற்றலால் அனைவரையும் கவர்ந்து முந்திவிடுவார்கள். நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவர்கள். மற்றவர்களுக்கு பயன்படக்கூடிய அளவுக்கு பெரிய சாதனைகளை செய்வார்கள். அனைவரின் எண்ண ஓட்டங்களையும் புரிந்து கொண்டு அதற்கேற்றவாறு நடந்து கொள்வார்கள் இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். விலங்குகள், செடி கொடிகளின் மீது அதிக பற்றுடையவர்கள் இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். ஜீவகாருண்யம் பார்ப்பார்கள். எவ்வளவு வயதானாலும் இளம் வயது போலவே இருப்பார்கள். அழகிய பல்வரிசையும் சிரித்த முகமும் இவர்களுக்கு மேலும் வசீகரத்தை கொடுக்கும். இப்படிப்பட்டவர்களுக்கு குடும்பம் எப்படி அமையும் என்று பார்க்கும் பொழுது அழகான குண அமைப்பும் முகத்தோற்றமும் அனைவரையும் கவர்ந்திருக்கும். உற்றார் உறவினர்களிடம் பழகுவதை விட அந்நியர்களிடம் அன்பாக பழகுவார்கள்.
மனைவி பிள்ளைகள் மீது அதிக அக்கறையும் பாசமும் உள்ளவர்கள் இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அவர்களுக்கு முழு சுதந்திரத்தை கொடுத்து வளர்ப்பார்கள். இவர்களுடைய மனசு தெளிந்த நீரோடை போல சுத்தமாக இருக்கும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசத் தெரியாதவர்கள். அளவுக்கு அதிகமான இலகிய மனம் இவர்களுக்கு இருப்பதால் சில நேரங்களில் அதுவே ஆபத்தாக முடியும் இவர்களுக்கு. பெற்றோர் பெரியோர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுப்பார்கள் இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். தன்னுடைய பேச்சாற்றலால் உறவுகளை தன் பக்கம் வைத்திருப்பார்கள். பொருளாதார நிலையும் சிறப்பாக இருப்பதால் குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கு பஞ்சம் ஏற்படாது இவர்களுக்கு. சிறு சிறு ஆரோக்கிய பாதிப்புகள் உண்டானாலும் மனம் தளர்ந்து விடுவார்கள் இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு தொழில் எப்படி அமையும் என்று பார்க்கும் பொழுது, முதலீடே இல்லாமல் வாழ்க்கையில் முன்னேறக்கூடியவர்கள் இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். ஓவியர், எழுத்தாளர், கதை கவிதைகளை படைப்பவராக இருப்பார்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். லயன்ஸ் கிளப், ரோட்டரி கிளப் போன்ற துறைகளில் உயர் பதவிகளை வகிப்பார்கள். மிகவும் தைரியசாலி என்பதால் எடுக்கும் காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்கும் ஆற்றல் இவர்களுக்கு இருக்கும். அரசியல் அமைச்சர் பதவிகளை வகிப்பார்கள். கோயில்களில் அறங்காவலர்களாகவும் இருப்பார்கள். சமுதாயத்தில் பெயர் புகழுடைய மனிதர்களாக வலம் வருவார்கள். இவர்களுடைய சொந்த முயற்சியால் முன்னேற்றம் அடைவார்கள். ஏரோநாட்டிக்ஸ், எலக்ட்ரானிக்ஸ், பயோடெக், இயற்பியல், வேதியியல், மேலாண்மை, குழந்தை மருத்துவம் போன்ற துறைகளிலும் ஜொலிப்பார்கள் இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். கை நிறைய சம்பாதிக்கும் யோகத்தை பெற்று சுகமான வாழ்க்கையை வாழ்வார்கள் இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு எப்படிப்பட்ட நோய் வரும் என்று பார்க்கும் பொழுது, இளம் வயதில் சளித்தொல்லைகள், ஜல தொடர்புடைய பாதிப்புகள் உண்டாகும் இவர்களுக்கு. நரம்பு தளர்ச்சி ஏற்படவும் வாய்ப்புண்டு. கல்லீரலிலும் பாதிப்புகள் உண்டாகும் இவர்களுக்கு. குடிப்பழக்கம் ஏற்படவும் வாய்ப்புகள் ஏற்படும் இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திசை பலன்கள் எப்படி நடக்கும் என்று பார்க்கும் பொழுது, ரேவதி நட்சத்திரத்தின் அதிபதி புதன் பகவான் என்பதால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் திசையாக புதன் திசை வரும். இந்த திசையின் மொத்த காலகட்டங்கள் 17 வருடங்கள் என்றாலும் பிறந்த நேரத்தை கணக்கீடு செய்து மீதமுள்ள தசாபுத்திகளை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். புதன் திசை காலங்களில் புதன் பலம் பெற்று அமைந்தால் கல்வியில் ஈடுபாடும், நல்ல ஞாபக சக்தியும், பேச்சாற்றல், எழுத்தாற்றலும், பெரியோர்களை மதிக்கும் பண்பும் கண்டிப்பாக இவர்களுக்கு இருக்கும்.
புதன் பலம் இழந்திருந்தால் அடிக்கடி ஆரோக்கிய பாதிப்பும் அதனால் மருத்துவ செலவுகளும் கண்டிப்பாக இவர்களுக்கு உண்டாகும். இரண்டாவதாக வரும் கேது திசை 7 வருட காலகட்டங்களுக்கு இவர்களுக்கு நடக்கும். இந்த திசை காலகட்டங்களில் தேவையற்ற மனக்குழப்பம், பய உணர்வு, நரம்பு தளர்ச்சி, உடல் சோர்வு கண்டிப்பாக இவர்களுக்கு உண்டாகும். இதற்கடுத்து மூன்றாவதாக வரும் சுக்கிர திசை 20 வருட காலங்களுக்கு நடைபெறும் இவர்களுக்கு. இந்த திசை காலங்களில் பொருளாதார மேன்மை, திருமண சுபகாரியம் நடைபெறும் வாய்ப்பு, அசையும் அசையா சொத்து சேர்க்கைகள் உண்டாகும். இவர்களுக்கு சுகமான வாழ்க்கை அமையும். வாகன வசதி கண்டிப்பாக உண்டு இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. இதற்கடுத்து நான்காவதாக வரும் சூரிய திசை 6 வருடமும், சந்திரன் திசை 10 வருடமும், செவ்வாய் திசை 7 வருடமும் நடைபெறுவதால் இந்த திசை காலகட்டங்களிலும் எதிர்பார்த்த முன்னேற்றத்தினை கண்டிப்பாக ரேவதி நட்சத்திரக்காரர்கள் பெற முடியும். இவர்களுக்கு குடும்பத்தில் சுபிட்சமும் உண்டாகும் இந்த திசைகளில். இதற்கடுத்து ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு திசை மாரக திசையாக வரும். இந்த திசையில் கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டும் இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இதற்கடுத்து இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் விருட்சம் என்று பார்க்கும் பொழுது ரேவதி நட்சத்திரக்காரர்களின் விருட்சம் பாலுள்ள இலுப்பை மரம். இந்த மரமுள்ள ஸ்தலங்களை வழிபாடு செய்வது நல்லது. இந்த நட்சத்திரத்தினை நவம்பர் மாதத்தில் இரவு 12 மணிக்கு வானத்தில் கண்டிப்பாக பார்க்க முடியும். இதற்கடுத்து ரேவதி நட்சத்திரத்தில் செய்ய வேண்டிய நல்ல காரியங்கள் என்று பார்க்கும் பொழுது ரேவதி நட்சத்திரம் வரும் நாளில் விக்கிரங்களை பிரதிஷ்டை செய்வது, நிச்சயதார்த்தம் பண்ணலாம், தாலிக்கு பொன்னுருக்கலாம், திருமணம் சீமந்தம் குழந்தையை தொட்டிலில் போடலாம், குழந்தைக்கு மொட்டையடித்து காது குத்தலாம், பெயர் வைக்கலாம், குழந்தைக்கு அன்னம் ஊட்டலாம், குழந்தையை பள்ளியில் சேர்ப்பது போன்றவற்றை செய்யலாம், நவக்கிரக சாந்தி செய்யலாம், வாசற்கால் வைக்கலாம், புதுமனை புகுவது, வீடு வாகனம் வாங்குவது, வாஸ்துப்படி வீடு கட்டுதல், வான்வழி நீர்வழி நிலவழி பயணங்களை மேற்கொள்வது, வங்கி கணக்கு தொடங்குவது, வியாபாரம் தொடங்குவது, புது வேலையில் சேருவது, நாட்டிய அரங்கேற்றம் செய்வது, பத்திரப்பதிவு செய்வது, உயில் எழுதுவது, கிணறு வெட்டுவது, ஆடு மாடு போன்ற கால்நடைகள் வாங்குவது, விதை விதைப்பது, இது போன்ற நல்ல காரியங்களை இந்த நட்சத்திரம் வரும் நாளில் கண்டிப்பாக செய்யலாம், சிறப்பாக வரும். இதற்கடுத்து ரேவதி நட்சத்திரக்காரர்களுடைய வழிபாட்டு ஸ்தலங்கள் என்று பார்க்கும் பொழுது கேரளா மாநிலத்தின் தலைநகரமான திருவனந்தபுரத்தில் உள்ள அனந்த பத்மநாப சுவாமி ஆலயம். இதன் தலவிருட்சம் என்று பார்க்கும் பொழுது இலுப்பை மரம். இந்த இலுப்பை மரம் இங்கே சென்று ரேவதி நட்சத்திரக்காரர்கள் வணங்கிவிட்டு வந்தால் மிக மிக சிறப்பாக இருக்கும். குடும்பத்திலும் சரி, தொழிலிலும் சரி, பொருளாதாரத்திலும் சரி முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும் இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. இதற்கடுத்து நாகப்பட்டினம் மாவட்டம் மயிலாடுதுறைக்கு மேற்கே 13 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலுப்பைப்பட்டு மணல்மேடு என்ற இடத்தில் நீலகண்டேஸ்வரரும் அமுதவல்லியும் அருள்வாளிக்கும் ஸ்தலத்திற்கும் சென்று வணங்கிவிட்டு வரலாம். இதற்கடுத்து திண்டிவனத்திலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இரும்பை மாகாணம் கடுவெளிச்சி சித்தர் தவம் புரிந்த ஸ்தலத்திலும் தலமரமாக இலுப்பை மரம் இருக்கிறது. இங்கேயும் சென்று வணங்கிவிட்டு வருவது மிகவும் சிறப்பு இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு. இதற்கடுத்து ரேவதி நட்சத்திரக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்று பார்க்கும் பொழுது குரு காயத்ரி மந்திரம், நரசிம்மர் காயத்ரி மந்திரம், இந்த இரண்டு மந்திரத்தையும் அனுதினமும் காலை அல்லது மாலை வேளையில் 3 வேளை சொல்லி வரும் பொழுது கண்டிப்பாக ரேவதி நட்சத்திரக்காரர்களின் குடும்பத்திலும் தொழிலிலும் பொருளாதாரத்திலும் நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த குரு காயத்ரி மந்திரம் என்று பார்க்கும் பொழுது ஓம் ருஷபத்வஜாய வித்மகே குருணிஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயாத். அதாவது ஓம் ருஷபத்வஜாய வித்மகே குருணிஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயாத். இதற்கடுத்து நரசிம்மர் காயத்ரி மந்திரம். ஓம் வஜ்ரநகாய வித்மகே தீக்ஷ்ணதம்ஷ்டாய தீமகி தன்னோ நரசிம்மா பிரசோதயாத். அதாவது ஓம் வஜ்ரநகாய வித்மகே தீக்ஷ்ணதம்ஷ்டாய தீமகி தன்னோ நரசிம்மா பிரசோதயாத். இதற்கடுத்து இன்னொரு மந்திரமும் சொல்ல வேண்டும். அதாவது பூசணம் பரமம் வந்தே ரேவதி சம்சதி ருத்தியே வராப யோஜ் வயகரம் ரத்னசிம்ஹாசனே ஸ்திதிதம். அதாவது பூசணம் பரமம் வந்தே ரேவதி சம்சமி ருத்தியே வராப யோஜ் வயகரம் ரத்னசிம்சாகனே சகிதம். அதாவது இந்த மந்திரத்தையும் அனுதினமும் அதிகாலை அல்லது மாலை வேளையில் 3 முறை சொல்லி வரும்போது கண்டிப்பாக ரேவதி நட்சத்திரக்காரர்களின் வாழ்க்கையில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். இதற்கடுத்து ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பொருந்தாத நட்சத்திரங்கள் என்று பார்க்கும் பொழுது அஸ்வினி நட்சத்திரம், ஆயில்யம் நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், மூளை நட்சத்திரம், அதாவது மூலம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்கள் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பொருந்தாது.
இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணமும் செய்து வைக்கக்கூடாது. மீறி திருமணம் செய்து வைக்கும் பொழுது குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், வம்பு வழக்குகள், கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு கணவன் மனைவிக்கு வாழ்க்கையில் பிளவுகள், நிரந்தர பிரிவுகள் ஏற்பட்டு கோர்ட் கேஸ் என்று போக வேண்டிய சூழ்நிலையை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கவனமாக இருந்து சரியான நட்சத்திரங்களை தேர்வு செய்யுங்க. அப்போ தான் வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் சகல சௌபாக்கியங்களும் அதிர்ஷ்டமும் கண்டிப்பாக ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நிலைக்கும். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, செம்புலிங்கனே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.